Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பரான ஹெல்த்தியான ஒரு கொள்ளு தொகையில் தான் பண்ண போகிறேன். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம வந்து இன்றைக்கி கொள்ளு தொகையில் தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸி ஹெல்த்தியானது. வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இதுக்கு உரப்புக்கு தகுந்த மாதிரி 4 குண்டு மிளகாயும் 2 காஷ்மீரி சில்லியும் எடுத்துருக்கேன். மிளகா நல்லா வறுபட்டுருச்சு. இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் மிக்ஸி ஜாருக்கு. இது ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு கொள்ளு எடுத்துருக்கேன். ஒரு 1/4 கப் அளவு கொள்ளு. இந்த கப் அளவு ஒரு கப்பு. நல்லா செவக்க வறுக்கணும். நல்லா பொரிஞ்சு வரும், வெடிக்கும். பார்த்து பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி இருந்துக்கோங்க. மூஞ்சியை தள்ளி வச்சுட்டு இப்போ இது நல்லா பொரிஞ்சிச்சு, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 1.5 ஸ்பூன் தனியா, ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு ஜீரகம். இது வறுபட்டுட்டு இருக்கும்போதே இதையும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணிடலாம். ஒரு சின்ன டீஸ்பூன், இது சின்ன ஸ்பூனு, பேபி ஸ்பூன், அதில் ஒரு ஸ்பூனுக்கு மிளகு, இதையும் சேர்த்து இதோட ரோஸ்ட் பண்ணிடலாம். கடாய் நல்லா சூடாக இருந்ததுனால ஜீரகம் வறுபட்டுருச்சு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சு இப்போ வறுபட்டுருச்சு, நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். தேங்காயை வந்து நல்லா ரோஸ்ட்டாக, அதாவது வறுக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக அந்த ஒரு சூட்டில் பெரட்டி எடுத்தால் போதும். ஏன்னா நம்ம தேங்காய் போட்டு அரைக்கிற எந்த ஒரு இதுவுமே சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் லேசாக சூடு பண்ணால் போதும். அளவாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, உப்பு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காயும் சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சாதான் அந்த தொகையல் நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லாமே நல்லா வறுத்துட்டோம் நம்ம. சுட சுட சாதத்தில் வந்து நல்லெண்ணெய் விட்டு இந்த தொகையலோட ஒரு அப்பளம் இல்லைன்னா ஏதாவது ஒரு கூட்டு அந்த மாதிரி வச்சுட்டோம்னா, ஏன்னா இந்த தொகையல் நல்லா காரசாரமாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ஒரு ஏதாவது ஒரு காய் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இல்லைன்னா வெறும் அப்பளமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry-யை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் Nandhini's Pantry-யை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். நல்லா உரப்பாக இருக்கும், சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.